Chennai Kannagi நகரில் மின்சாரம் தாக்கி தூய்மை பணியாளர் உயிரிழந்ததற்கு மின்துறை அதிகாரிகளின் அலட்சியமே காரணம் என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் நேரலையில் இணைகிறார் நமது செய்தியாளர் செந்தில்குட்டி. செந்தில்குட்டி, வணக்கம். அங்க இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து எத்தனை நாளா இந்த பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. மேலும் தற்போது அதிகாரிகள் வந்து அந்த பிரச்சனையை சரி செய்வதற்கான முன்னெடுப்புகளை எடுத்திருக்கிறாங்களா? கள விவரங்களை வழங்கலாம்.
சென்னை நகரில் ஆற்றங்கரையோரம் வசித்த மக்களை வந்து குடிசை பகுதியில் வசித்த மக்களையும் மயிலாப்பூர், சைதாப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் வசித்த மக்கள் கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த கண்ணகி நகர் பகுதிக்கு குடியிருப்புகள் கட்டப்பட்டு மாற்றப்பட்டார்கள். அவர்களுடைய வாழ்விட மேம்பாட்டு வாரியம் என்ற அடிப்படையில் அவர்களுடைய வாழ்வை வந்து மேம்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த குடியிருப்பு வந்து கண்ணகி நகர் சென்னையின் புறநகர் பகுதிக்கு கொண்டு வரப்பட்டு அமைக்கப்பட்டது. ஆனால் இதன் நிலை கடந்த பல வருடங்களாகவே மோசமான நிலையாகத்தான் இருந்து வருகிறது. மழைக்காலங்களிலும் அதே போல சாலைகள் இல்லாமல், குடிநீர் வசதி இல்லாமல், பள்ளிகள் அருகில் இல்லாமல் மக்கள் வந்து தினந்தோறும் பல்வேறு இன்னல்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறது. அவருடைய வாழ்வு மேம்படக்கூடிய அந்த நிலை என்பது இங்கு மிகவும் மோசமான நிலை என்ற அடிப்படையில் தான் இங்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் நேற்று வந்து கனமழை பெய்தது. இந்த பகுதியில் கண்ணகி நகர், துரைப்பாக்கம் உள்ளிட்ட பகுதியில் கனமழை பெய்ததன் காரணமாக இந்த பகுதி முழுவதுமே மழை நீர் தேங்கி இருந்தது. சாலைகள் தெரியாத அளவிற்கு குடியிருப்பு பகுதிகளில் மழைநீர் தேங்கி இருந்தது. இந்த பகுதியில் வந்து மின்சார ஒயர்கள் வந்து அறுந்து கிடந்திருக்கிறது. இதை வந்து பல முறை மின்வாரியத்திற்கு வந்து இந்த பகுதி மக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் அந்த அதன் மீது மின்சார ஊழியர்கள் வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத நிலை தொடர்ந்து நீடித்திருக்கிறது. அதன் விளைவு இன்று காலை வந்து தூய்மை பணிகளை மேற்கொள்ள சென்ற துப்புரவு பணியாளர் வரலட்சுமி என்பவர் இந்த பகுதியில் வழியாக நடந்து சென்றிருக்கிறார். பணிக்கு காலை நான்கு மணிக்கு சென்றபோது இந்த இங்க இருக்கக்கூடிய அந்த மின்சார ஒயர் அறுந்து சாலையில் தண்ணீரில் வந்து மின்கசிவு ஏற்பட்டிருக்கிறது. அதில் வந்து மின்சாரம் தாக்கி அந்த இடத்திலேயே வந்து சம்பவம் இந்த இடத்திலே தான் அவர் வந்து உயிரிழந்திருக்கிறார். இதற்கு முழுக்க காரணம் வந்து அவர்கள் பல்வேறு முறை இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பல்வேறு முறை வந்து புகார் அளித்திருக்கிறார்கள். புகார் அளித்த நபர்கள் நம்மிடையே இருக்காங்க, அவங்ககிட்டே கேட்கலாம். சார் வணக்கம் சார். இப்போ இந்த இடத்துல என்ன மாதிரியான சூழல் நிலவுது? இந்த மாதிரி உயிரிழப்புக்கு என்ன காரணம் நீங்க நினைக்கிறீங்க?
சரி, பர்டிகுலராக இந்த இன்சிடென்ட் புகார் வந்து பத்தொம்போதாம் தேதி நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ண சொல்லியிருக்கோம் சார். நம்ம மின்னகம் தொடர்பு கொண்டு மின்னகம் nine four nine eight seven nine four nine eight seven தொடர்பு கொண்டு சொல்லியிருக்கோம். இங்கே அந்த குரூப்ஸ் இருக்குது, வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, அந்த குரூப்லேயும் போட்டு அந்த குரூப்பில் வந்து ஏஇ ஏடி அந்த அஃபீஷியல்ஸ்லாம் இருக்காங்க, அவங்க கவனத்துக்கு கொண்டு போயிருக்கோம். அவங்களோட கவனத்தை கொண்டு போயிட்டோம். அந்த ப அந்த அவங்க கவனத்தை கொண்டு போய் சரி செய்யாத அலட்சியத்தினால இந்த உயிர் பறி போயிருக்கு. இது இந்த தெருவில் மட்டும் இன்றைக்கி நடந்ததுன்னு இல்லை, ஒட்டுமொத்த கண்ணகி நகரில் இதேமாரி தான் பிரச்சனை. இபி சார்ந்த பிரச்சனை. அது வந்து சின்ன லெவல்லேருந்து ஏஇலேருந்து அவங்க ஐஏஎஸ் லெவலில் ராதாகிருஷ்ணன் சார் அவங்க கவனத்தை வரைக்கும் கொண்டு போயிருக்கோம். மினிஸ்டர் கன்சர்ன் மினிஸ்டர் கவனத்தை கொண்டு போயிருக்கோம். யாருமே வந்து கண்டும் காணாத இருக்காங்க. ஏன் அந்த பகுதி மக்களை வந்து புறக்கணிக்கிறாங்களா என்னன்னு தெரியல. நாங்கள் எல்லாமே ஆதாரத்தோட தான் சொல்கிறோம். இது பாருங்கள், இப்போ கூட லைவ்ல கூட பாருங்கள், இந்த இபி ஆஃபீஸ் நம்பருக்கு போ ட்ரை பண்ணுறேன், இபி ஆஃபீஸ் நம்பரே போகாது. பாருங்கள், இருங்க.
எதனா புகார்னா மக்கள் எப்படி பண்ணுவாங்க? இது இபி ஆஃபீஸ் நம்பர் இது, சரிங்களா? பாருங்கள், நம்பர் நோட் பண்ணுங்க.
இப்போ அவங்களுக்கு நிவாரணம் ஒரு இழப்பீடாக கொடுத்துருக்காங்க, இது போதுமானதாக இருக்கா? இதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? எஃப்ஐஆர் யார் மேலேயாவது பதிவு பண்ணியிருக்காங்களா? என்ன நீங்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறீங்க?
எஃப்ஐஆர் வந்து இது மின்சார வாரிய அதிகாரிகளுக்கு கவனத்தை கொண்டு போயிட்டு பண்ண இது அவங்களோட கவனக்குறைவுனால தான் நடந்திருக்கு. கண்டிப்பாக எஃப்ஐஆர் வந்து அந்த மின்சார அதிகாரி மேலே கண்டிப்பாக எஃப்ஐஆர் பதிஞ்சு அவர் மேலே குற்ற நடவடிக்கை எடுத்து அவருக்கு எந்த மாதிரி இப்போ எடுத்தால் தான் அடுத்தது வேறு எதனா ஒரு டிபார்ட் வேறு எதனா ஒரு இடத்துல அதிகாரிங்க வந்து பணி செய்வாங்க, ஒரு கவனமாக பணி செய்வாங்க, மெத்தன போக்கோடு இருக்க மாட்டாங்க. இது வந்து ஒரு உதாரணமாக எடுத்துக்கினா அவர் மேலே வந்து தகுந்த துறை ரீதியான நடவடிக்கை எடுத்து அவர் மேலே ஆக்ஷன் எடுக்கணும். இது பொதுமக்களோட வேண்டுகோள் ப்ளஸ் குடும்பத்தாரோட வேண்டுகோளும். இது
இப்போ இந்த குடியிருப்பு பகுதி கிட்டத்தட்ட இருபத்தி மூணாயிரம் குடியிருப்புகள் வந்து இந்த கண்ணை நகர் ஃபுல்லாகவே இருக்குது. இந்த பகுதி முழுவதுமே இது போன்று மின்சார ஒயர்கள் அனைத்துமே நம்ம பார்க்கலாம். எல்லா வீட்டுக்கு வெளியிலையும் வந்து மின்சார ஒயர்கள் வந்து அறுந்து கிடக்கிறதும் சாலைகள் குறுக்கால போட்டிருக்கிறது தான் நம்ம பார்க்க முடியுது. இதே மாதிரி ஒரு மோசமான நிலை இருக்கிறது. இதை வந்து இந்த பகுதி மக்கள் பல்வேறு முறை தெரிவிச்சிருக்காங்க. பல்வேறு முறை இதில் மின்கசிவு ஏற்பட்டிருக்கு, இது தொடர்பாக புகார் அளிச்சிருக்காங்க. ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத நிலை தான் தொடர்ந்து நீடிச்சிட்டு வருது. இங்கே இருக்க குழந்தைகள்லாம் வந்து இந்த பகுதியில் விளையாடுவதற்கே இங்கே இருக்கக்கூடிய பகுதிகள் மக்கள் வந்து மிகவும் அச்சப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய தாய்மார்கள் இருக்காங்க, அவங்ககிட்ட கேட்கலாம். அம்மா வணக்கம். இந்த இப்போ இந்த பகுதியில் என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ணிருக்கீங்க? ஒரு உயிர் வந்து இப்போ பேருக்கு மின்சார கசிவு காரணமாக நீங்கள் ஒரு தூய்மை பணியாளராக இருக்கீங்க, நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
எங்களுக்கு சந்தில் போகிறதுக்கு தான் சார் பயமாக இருக்குது. சஸ்பெண்ட்லாம் எப்போ பாரு திறந்தே இருக்குது. அதை நாங்கள் போ அதை ஆ பணி செய்கிறாங்க.
ஆ சொல்லுங்கம்மா.
சார், இந்த இடத்துல நாலு மாசமா ஒயரு ரோட்டில் இருக்குது சார். யாருமே எந்த ஒரு முயற்சியும் எடுக்க மாட்டேன்றாங்க சார். ஆனாலும் நாங்கள் போய் சொல்கிறோம், அதுக்கு ஒரு ரெஸ்பெக்டே இல்லை சார். ஆ அப்படியா, போங்க போங்க, வரேன் வரேன் போங்க. அதுக்கு மீறி நாங்கள் நின்றுந்தாலும், இங்கே ஏன் நிற்கிறீங்க, ஏடு வந்தால் தான் உங்களுக்கு நாங்கள் எதுவாக இருந்தாலும் பார்ப்போம், நீங்கள் போங்கம்மா, இப்படியே தான் சார் சொல்லி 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 அனுப்புகிறாங்க சார். இதுக்கு எந்த ஒரு முயற்சியும் எடுக்க மாட்டேன்றாங்க சார். இபி ஆளுங்க யாருமே வர மாட்டேறாங்க. எப்படியானா எதனா ஒன்று கம்ப்ளைண்ட்லாம் உடனே அவங்க வந்துடணும் சார். இனிமேல் அவங்க
இப்போ நீங்கள் மின்சார பிரச்சனை மட்டும் இருக்கா, வேற என்ன பிரச்சனைகள்லாம் அந்த இடத்துல இருக்கு?
தண்ணி போகணும் சார், தண்ணி போகணும்.
சொல்லுங்க.
அதே போல் குழந்தைங்களாம் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும் சார். வேலை வீட்டுக்கெல்லாம் போகிறாங்க, ஆம்பளைங்க பொம்பளைங்கெல்லாம் வேலைக்கு போகிறாங்க, விட்டுட்டு தானே வேலைக்கு போகிறாங்க, குழந்தைங்கள விட்டுட்டு தானே போகிறாங்க. இந்த குழந்தைங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கணும் சார். ஏழைங்களுக்கு மக்களுக்கு துணையாக இருக்கணும். யார் வந்தாலும் சரி இந்த குழந்தைங்களுக்கு துணையாக இருக்கணும்.
இல்லை இப்போ உங்களுக்கு குடிதண்ணீர், சாலை வசதி இதெல்லாம் சரியா இருக்கா, எப்படி இருக்கு?
கட்சிக்காரங்க குடிக்கிற தண்ணி காவா தண்ணி வ- நாத்தம் அடிக்குது சார், குடிக்கவே முடியல எங்களால். அந்த எப்படி நாங்கள் குடிக்க முடியும் சொல்லு பார்க்கலாம். ஊரை விட்டு ஊரை வந்து எங்களை போட்டுக்கிறாங்க. இந்த மாதிரி தண்ணியில் எப்படி ரோல் போடுறது சொல்லு பார்க்கலாம். ஒயருங்க தொங்குது, ஒரு இது பண்ண மாட்டுறாங்க. யார் வந்தாலுமே ஒரு ஸ்டெப் எடுக்க மாட்டுறாங்க சொல்லு பார்க்கலாம். ஒரு உயிரை தொப்ப ஒரு உயிரை போயிடுச்சு. இப்போ அந்த புள்ளைங்க போகிற கெதி நான் சொல்லு பார்க்கலாம். யார் வளர்ப்பாங்க அந்த புள்ளைங்கள? ஆ பணம் காசு நீங்கள் வரோம் போவோம் நாளைக்கு வரோம் சார். மனசால உயிர் வருமா சொல்லு? கடவுள் குத்த உயிர் வருமா நான் கேட்குறேன். இப்போ அந்த புள்ளைங்க அம்மா அம்மா இல்லாத தவிக்குதுங்களா சார் சொல்லு பார்க்கலாம். இந்த மாதிரி தண்ணிங்களை இது மாதிரி இருக்குது. ஒரு மழை பெஞ்சாலும் ஒரு பாதுகாப்பு கிடையாது. ஒரு பில்டிங் இந்த மாதிரி இருக்குது, அது வந்து பார்க்க மாட்டுறாங்க. ஒரு கரண்ட் போச்சுன்னா.
ஆடா மாடை நாங்கள் போட்டு சாவடிக்கிறதுங்க சார். மனுஷால் தானே சார் நாங்களும் சொல்லி பார்க்கலாம். நாங்கள் மிருகமா சார் சொல்லி பார்க்கலாம். ஊரை விட்டு ஊரத்துன்னு வந்து போட்டுக்கிறீங்க. நாங்கள் பாதுகாப்பான்றோமா, நல்லா பார்க்குறோமா, செய்கிற மாட்டேறீங்க. எங்கே பார்க்குறீங்க? ஒன்றுமே பார்க்க மாட்டீங்க. எதுக்குமே பிரயோஜனமே இல்லை. அப்புறம் எதுக்கு தூக்கி வந்து எங்களை போடுறீங்க சொல்லு பார்க்கலாம். எல்லா வசதியும் செய்கிறேன்றீங்க, எந்த வசதியும் கிடையாது.
அதாவது வாழ்விட மேம்பாட்டு வாரியம் என்ற பெயரில் அவர்கள் வந்து நகர்ப்புற பகுதியிலிருந்து இந்த கண்ணகி நகர் பகுதிக்கு மாற்றிடம் செய்யப்பட்டால் கூட அவர்களுடைய உயிருக்கு ஒரு ஆபத்து நேரக்கூடிய ஒரு சூழல் தான் இந்த பகுதி முழுவதுமே இருந்திருக்கிறது. மேலும் இது தொடர்ந்து நீடிக்கக்கூடாது. அவர்கள் மின்சாரத்துறை அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வந்து இந்த பகுதி மக்கள் வைத்திருக்கிறார்.
கள விவரங்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி செந்தில்குட்டி.